அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம் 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 வணக்கம்.
உங்க ஆட்டோவில் எழுதியிருக்கிற இந்த வசனம் எனக்கு ரொம்ப கவர்ந்துச்சு. அதுக்காக தான் உங்களை தேடி வந்திருக்கிறேன்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
எப்படி எல்லாருமே வந்து அம்மா அப்பா துணை, காளியம்மன் துணை, மாரியம்மன் துணை, இயேசுநாதர் துணை, இல்லாட்டினா எல்லா புகழும் இறைவனுக்கு இப்படின்னு மதம் சார்ந்த கருத்துக்களே எழுதும் போது நீங்க மட்டும் தலையில அதுவும் நெத்தியில பார்த்தோன்னே தெரியுற மாதிரி ஜாதி ஒழிப்பே சமூக விடுதலைங்கிற இதை நெத்தியில எழுதி வைக்கணும், எல்லார் பார்வைக்கும் படணுங்கிற சிந்தனை உங்களுக்கு எப்படி வந்துச்சு?
கண்டிப்பா. அது வந்து இந்தியா அரசாங்கத்தினால இந்த கொடுமைகள், பல ஜாதிய கொடுமைகள் நடக்கிறத கண்ணில் பார்த்து இதை என்னால முடிஞ்சதை இந்த மக்களுக்கு செய்யணும்னு நினைச்சேன்.
சரிங்க. ம். சரிங்க.
அது என்னோட பணியின் காரணமா சமூக தொண்டு செய்ய முடியாத காரணத்தினால எழுத்துக்களின் மூலியமா ஏதோ ஒண்ணு எழுதி வைப்போம் அப்படிங்கிறப்ப அம்பேத்கர் சொன்ன கருத்துக்கள்ல இந்த ஜாதி ஒழிப்பே சமூக விடுதலை அப்படிங்கிற கருத்து என்ன ரொம்ப ஈர்த்துச்சு.
ஆ. ஆ. ம். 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 ம்.
அதன் வெளிப்படையா நான் எழுதினேன்.
ம்.
எழுதுனதுக்கு அப்புறம் பல கேள்விகள், இங்க விவாதங்கள், ஒவ்வொரு இடத்துலயும் ஜாதியை ஒழிச்சிருவியா, ஜாதி என்ன, பள்ளிக்கூடத்தான் ஜாதி கேட்கறாங்களே, எப்படி ஒழிப்போம்லாம் ஏகப்பட்ட பேர் கேள்வி கேட்டிருக்காங்க.
சரி.
ஒவ்வொரு இடத்துலையும் அவங்களுக்கு நின்று நான் நிதானமா பதில் சொல்லியிருக்கேன்.
ம். ம். ம்.
அது கல்லூரியிலும் பள்ளிகளும் கேட்கறது வந்து இது வரைக்கும் முன்னாடி நீங்க தாழ்த்தப்பட்டவங்களா இருந்தீங்களா, பிற்படுத்தப்பட்டவங்களா இருந்தீங்களா, அடிமையா இருந்தீங்களா, கல்வி கத்துக்கிட்டீங்களா, இதுக்காக தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் அந்த பள்ளியில ஜாதி கேட்கறதே தவிர அங்க கல்லூரி உங்க ஜாதி சங்க தலைவராக்கிறதுக்காக கிடையாது.
ஆ. ஆ. அருமையா சொன்னீங்க, அருமையா சொன்னீங்க. Very good, very good.
அதுக்காக தான் அந்த ஜாதியை வந்து சொல்லப்படுறது.
ஆ.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த ஜாதியை ஒழிக்காம இன்னைக்கு தேர்தலில் கூட நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், ஓட்டு போடுறதுக்கு தாழ்த்தப்பட்டவங்க ஓட்டு போடக்கூடாதுன்னு ஒரு பொன்பரப்பிங்கிற கிராமத்துல அடிச்சு நொறுக்குறாங்க.
ம்.
இந்த மாதிரி தாழ்த்தப்பட்டவங்க மீது இன்ன வரைக்கும் மலம் அள்ளுற சமூகம், கையால மலம் அள்ளுற சமூகம் இன்னும் இருந்துகிட்டே இருக்கு. குறிப்பிட்ட ஜாதியினர் தான் இதை செய்யணும் அப்படின்னு வச்சிருக்கிறது இன்னும் வன்மையா இந்தியாவில தான் அது இருக்குது.
ம்.
இதை ஒழிக்கிறதுக்கு என்னாலான முயற்சியா இந்த ஜாதி ஒழிப்பே சமூக விடுதலைன்னு எழுதியிருக்கேன்.
ம். அருமையான சிந்தனை தோழர். உங்களுடைய சிந்தனை வந்து ரொம்ப உயர்ந்த சிந்தனை. ஜாதியை ஏன் பள்ளிக்கூடத்துல கேட்கறாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு தெளிவான விளக்கத்தை பெரிய பெரிய தத்துவ ஞானிகள் கூட சொல்ல முடியாத ஒரு விளக்கத்தை அருமையா நீங்க சொல்லியிருக்கீங்க.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஆனா இதனால உங்களுடைய தொழில் ஏதாவது பாதிச்சுதா?
கண்டிப்பா இருக்கு, கண்டிப்பா அதுல மாற்று கருத்து இல்லை. ஏன்னா அந்த உயர் ஜாதியினர் சொல்லப்படுற பகுதிகளில் நான் தூய குடிநீர் விற்பனையாளர் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நான் அவங்கள வந்து இந்த இதை பார்த்துட்டு என்னோட விற்பனையை கட் பண்ணிக்கிட்டாங்க, வாங்குறத நிப்பாட்டிக்கிட்டாங்க ஒரு சில.
சரிங்க. ஆ.
அதனால மீண்டும் உள்ள மக்கள் எல்லாமே தமிழ்நாட்டில் உள்ள 70% மக்கள் நம்ம மக்கள் தான் இருக்காங்க, சூத்திர மக்களா இருக்கிறாங்க.
ஆஹா. ஆ.
அவங்க எல்லாம் தாராளமா வாங்கிக்கிறாங்க.
ஓ, மகிழ்ச்சியா இருக்கு.
ஆமா ஆமா,
ஆனா முற்போக்கு முன்னேறிய சாதியினர் வந்து உங்களோட இந்த சாதி ஒழிப்பு சிந்தனை இருக்கிறதுனால உங்கள்ட்ட வியாபாரம் பண்ணக்கூடாது, இந்த சாதி ஒழிப்பு சிந்தனையவே ஒழிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல உங்க வியாபாரத்தை முடக்கணும்னு நினைக்கிறாங்க.
பண்ணக்கூடாதுன்னு ஒழிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆமா, முடக்கணும்னு நினைக்கிறாங்க,
அந்த வகையில உங்கள்ட்ட வியாபாரத்தை துண்டிச்சுக்கிறாங்க.
துண்டிச்சுக்கிறாங்க. உயர் காவல் அதிகாரிகளும் வந்து என்னை வந்து கடுமையான நிப்பாட்டி, நீ அவ்வளவு பெரிய இதா, என்ன ஜாதி ஒழிச்சிருவியா, என்ன எல்லாத்தையும் எடுத்துட்டு வா, உன்னோட லைசன்ஸ் எடு, ஆர்சி புக் எடு அப்படின்னு அந்த உயர் ஜாதியினருக்கு அடிபணிஞ்சு கிடக்கிற ஒரு அதிகாரிகளும் என்னை மீண்டும் பயங்கரமா மிரட்டி இருக்காங்க.
ஆ. ஆ. ம். ஆ. மிரட்டுறாங்க.
அதையும் மீண்டும் வந்திருக்கு என்னோட இந்த ஜாதியம்.
ஆக அரசு எந்திரம் வரைக்கும் இந்த சாதிய மனப்பான்மை ஊறி கிடக்கு
ஆமா ஆமா ஆமா, இன்ன வரைக்கும் இருக்கு. இன்னைக்கு இந்திய பாராளுமன்றத்துல வந்து 252 பார்ப்பனர்கள் தான் இன்னைக்கு இருக்கிறாங்க.
பாராளுமன்றத்துல.
பாராளுமன்றத்துல இன்ன வரைக்கும் பார்ப்பனர்கள் 252 பேர் இன்னைக்கு வரைக்கும் இருக்கிறாங்க.
ஓ.
அப்ப இவங்கள்ட்ட எல்லாம் வந்து சமூக நீதிங்கிறது கேள்விக்குறிதான். இந்தியா முழுக்க சமூக நீதி வேணும் அப்படிங்கிறது கேள்விக்குறிதான். ஜனநாயகங்கிறது ஒரு கேள்விக்குறிதான்.
ம்
இன்னைக்கு உள்ள இந்த அரசியலை எல்லாருமே மோடி மோடின்னு சொல்றாங்க.
ம் ம்
மோடி தான், மோடி வந்து கிடையாது. இந்த அரசு இயந்திரத்தை இயக்க வைக்கிறது ஒரு பார்ப்பனர்கள், RSS பார்ப்பனர்கள் தான் இந்தியா முழுக்க கட்டி அமைச்சிட்டு அவங்க தான் இந்த இந்தியாவே கட்டி அமைச்சு அரசு இயந்திரங்களை நடத்திக்கிட்டு இருக்காங்க, இயக்கிக்கிட்டு இருக்காங்க.
ம் இயக்கிட்டு இருக்காங்க.
அதை வெளிப்படையா எல்லாருமே சொல்லணும். இது RSS ஓட ஆட்சி, தமிழ்நாட்டில் நடக்கிறது ஒரு RSS ஆட்சி, இந்தியா நடத்துறது ஒரு RSS ஆட்சி அப்படின்னு எல்லா அரசியல் தலைவர்களும் சொல்லணும்.
ம் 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 ம்
அதை ஏன் சொல்றதுக்கு சில தலைவர்கள் பயப்படுறாங்க.
ஆ
ஒரு சில தலைவர்கள் அதையும் வெளிப்படையா சொல்லியிருக்காங்க, இது பார்ப்பனர் ஆட்சி, பார்ப்பனர்கள் தான் இந்தியாவை கட்டி அமைக்கிறாங்க அப்படின்ட்டு.
ஆ ஆ
இன்னைக்கு ஆட்சி நாக்பூர்ல தான் நடக்குது, டெல்லியில கிடையாது அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமா தெரியணும்.
ம் ஆ.
ஜாதி இன்ன வரைக்கும் கொடுமைகள் இன்னும் நடந்துகிட்டே இருக்குது.
ரொம்ப ஆழமான அரசியல் புரிதலோடு தான் நீங்க இருக்கிறீங்க. அந்த வகையில நீங்க எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகளை வந்து இதே அரசியல் களத்துல நின்று போராடி தான் வெற்றி கொள்றீங்களா, இல்ல அது எந்த வகையில? இப்ப போலீஸ் தேக்குறாங்கன்னு சொன்னீங்க, அவங்களுக்கு எந்த வகையில பதில் கொடுக்குறீங்க?
ஆமா, முறையான ஆவணங்கள்ல நான் காட்டிடுறேன். முறையான ஆவணங்களை காட்டி அம்பேத்கர் காட்டின சட்ட இதுல இருந்து அவங்களுக்கு சரியான பதில் கொடுத்து நான் வெளியில வர்றேன்.
இப்ப இந்த சாதி ஒழிப்பே சமூக விடுதலைங்கிற இந்த கருத்தை வார்த்தையை வந்து நீக்க சொல்லியோ இதை நில்லட்டு நீ சாதியை ஒழிச்சிருவியாங்கிற தோரணையில மிரட்டும் தோரணையில பேசக்கூடிய காவலர்களுக்கு இதே மாதிரியான விளக்கத்தை கொடுப்பீங்களா?
கண்டிப்பா கொடுப்பேன், அதுல எந்த மாற்றுக்கிறது இல்லை, கண்டிப்பா கொடுப்பேன்.
Very good, very good. ரொம்ப சந்தோஷம் தோழர், ரொம்ப மகிழ்ச்சி தோழர். உங்களுடைய கருத்துக்களை உங்க அனுமதியோட நான் Facebookல முகநூல்ல பகிர்ந்துக்கிறேன்.
கண்டிப்பா தாராளமா பகிர்ந்துக்குங்க. ஜாதி என்னோட பேர் கந்தவேல் குமார்.
உங்க பெயர் தோழர்? கந்தவேல் குமார். மகிழ்ச்சி தோழர், நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி தோழர்.